ஸோ இருபத்தி மூணு வெரைட்டிஸ் அந்த பிரியாணி வந்து நாங்கள் இருபத்தி மூணு வெரைட்டி எல்லாமே என்னுடைய ட்ரெடிஷ்னல் ஃப்ளேவர் அதே டேஸ்ட்டு அதே அத்தென்டிக் ஃப்ளேவர் அதே மசாலா மட்டும் டிஃப்ரெண்ட்டான ஒரு வெரைட்டி இருபத்தி மூணு வெரைட்டியில் பிரியாணி லாஸ்ட் போயிருக்கோம் இதில் வந்து மக்கள் வந்து எல்லாமே வெஜ்ஜி நான்வெஜ் வெஜ்லேயே வந்து ஒரு ஆறு வெரைட்டி பிரியாணி இருக்குது வெஜ்ரியா வெஜ்ஜா வந்து இப்போ ஒரு பதினாறு பதினேழு வெரைட்டிஸ் வந்து நான்வெஜ் இருக்குது ஸோ இப்போ தான் இருக்காங்க மக்கள் எல்லாம் பயங்கரமாக லைக் பண்ணுவோம் விதவிதமான வெரைட்டி இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பிரியாணி தான் பார்த்தா ஒரு ஆஃபர் வேறு என்ன கஸ்டமர்ஸ் வந்து ஒரு எவ்வளோ சாப்பிட் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து சாப்பிட்ணும் பத்து பத்து கேஷ் பேக் அந்த ஒரு இது கொடுத்துருந்தாங்க ஸோ அப்படின்னா ஆயிரரூபாய்க்குனாலும் நூறுரூவா கேஷ் பேக் ஸோ அப் டூ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வேறு அவங்களுக்கு கேஷ் பேக் ஆஃபரும் உங்கள் கஸ்டமர்ஸுக்கு கிடைக்கும் ஸோ இதனால வந்து ஒரு பக்கம் பிரியாணியும் அவங்க என்ஜாய் பண்ணுன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கேஷ் பேக் ஆஃபரும் அவங்களுக்கு வந்து கிடைக்குது இதனால கண்டிப்பா வந்து தமிழக மக்கள் உலக நாள் எல்லாம் கண்டிப்பா நீங்கல வந்து லைக் பண்ணுவாங்க இது பெரிய சக்சஸ் வந்து கண்டிப்பா என் பேர் ரவிகண்ணன் கம்பெனிக்கு டேரக்டர் நான் வந்து தலப்பா கட்டி பத்தி எப்படி பாக்குறேன் அப்படின்னு சொன்னா இது ஒரு புனிதமான தொழிலா தான் பாக்குறேன் எப்படின்னா ஒரு வராங்க சாப்பிட்றாங்க அவங்க காசு கொடுத்து சாப்பிட்டாலும் அவங்க வயிறு வந்து நல்லா நிறைஞ்சு நல்லா சந்தோஷமா திருப்பி அனுப்பணும் ஒவ்வொரு எம்ப்ளாய்கிட்டையும் நான் என்ன சொல்றது என்ன அப்படின்னாக்க அவங்க வந்து நல்லா சாப்பிட்டு அவங்க வந்து வயறு நல்லா நிறைஞ்சு சந்தோஷமா இருக்கணும் அவங்களுக்கு வீட்டுக்கு போனாலும் ஒரு கெடுதலும் இல்லாமல் இருக்கணும்னா அவங்க வந்து நல்ல அவங்க இல்லை வளர்த்தலைனாலும் அவங்க வயிறு வாழ்த்துவோம் அதனால நீங்க வந்து ஒரு புனிதமான தொழில் இது அப்படி பாருங்க ஒவ்வொரு எம்ப்ளாயும் ஒவ்வொருத்தரும் ஸ்டேபிள போது இது வந்து ஒரு புனிதமான தொழிலா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒவ்வொரு மீட்டிங்லயும் எங்க எம்ப்ளாயி யாரும் எங்க எம்ப்ளாய் எங்க பார்த்தாலும் பேசுறது ஒன்னு அது ரெண்டாவது வந்து மகிழ்ச்சி ஸோ இப்போ வந்து நீங்க ஃபெஸ்டிவல் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி தான் ஸோ அதனால வந்து இப்போ வந்து பிரியாணி ஃபெஸ்டிவல் அப்படின்னு பிரியாணி திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் இதுல வந்து இருபத்தி மூணு வகையான பிரியாணி போடுறோம் ஒவ்வொன்றும் நல்லா இருக்கும் எல்லாரும் நல்லா சாப்பிட்டு பாருங்க பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு பிடிக்கல என்ன உங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணணும் என்ன உங்களுக்கு வந்து தேவையா இருக்கு இன்னும் நாங்க என்ன இன்னும் இவ்வளவு வித்தியாசமா இன்னும் நல்லாதான் எப்படி பண்ண முடியும் எல்லா உங்களுடைய ஃபீட்பேக் எல்லாம் எங்களுக்கு கொடுங்க ரொம்ப நன்றி தேங்க்ஸ் இது ஜூலை எட்டாம் தேதி வரையும் இந்த இந்த ஆஃபர் போடுங்க சார் ஜூலை எட்டாம் தேதியோட கடைசி பதிமூணாம் தேதி ஆரம்பிச்சோம் எட்டாம் தேதி இதை முடிக்கிறோம் இது உலகம் போல நூத்தி மூணு அவுட்லெட்லயுமே இதனுடைய இந்த ஆஃபர் எல்லாத்துக்குமே

நாங்க போடுற சீரரசம் ரைஸ் மூணாவது வந்து நம்ம தம் பிரியாணி பட் அந்த செய்யற முறை வந்து வேற ஸோ அதனால வந்து அந்த பிளேவர் அந்த வாசனை அது ஒரு வித்தியாசமா இருக்கு மூணாவது பாத்தீங்கன்னா நாங்க வந்து பியூர் கீ மத்த பிரியாணி விட நம்மளுக்கு கம்பேர் பண்றேன்னு சொல்லல பட் ஆக்சுவலாக நாங்க வந்து பண்றதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் கீல பண்றோம் நம்ம பிரியாணி ஸோ வந்து உங்களுக்கு லைட்டா இருக்கும் நிறைய பேர் வந்து பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா மத்தியானம் சாப்பிட்டீங்கன்னா டின்னர்ல சாப்பிட முடியாது ஹெவியா இருப்பாங்க பட் நம்ம பிரியாணி அந்த மாதிரி இல்ல

இப்போ சிக்கன்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு சிக்கன் மட்டன் வந்து பதினாறு வெரைட்டிஸ் ஆஃப் ஸோ சிக்கன் பிரியாணி சிக்கன்லேயே வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி கோலா உண்டை பிரியாணி அல்ஃபரா பிரியாணி பார்பிக்யூ பிரியாணி சத்ரியா கபாப் பிரியாணி இந்த மாதிரி சிக்கன்லேயே வச்சுருக்கோம் அது மட்டன்லேயுமே பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி மட்டன் போன்லெஸ் பிரியாணி வந்து எங்களுடைய ஸ்பெஷாலிட்டி அது ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே பிரியாணி சொன்னாலே மட்டன் பிரியாணி அதில் மட்டன் போன் கொடுப்பாங்க ஸோ நம்ம வந்து மட்டன் போன்லெஸ் வந்து நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டி அப்புறம் வெஜிடேரியன்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னீர் பிரியாணி பன்னீர் சிக்ஸ்டி பிரியாணி கோபி சிக்ஸ்டி பிரியாணி மஞ்சு கோபி மஞ்சூரியன் பிரியாணி கொடுத்துருப்போம் அப்புறம் மஷ்ரூம் பிரியாணி கொடுத்துருப்போம் ஸோ இது மாதிரி ஆறு வெரைட்டிஸ் ஆஃப் பிரியாணி ஒன்லி ஃபார் வெஜிடேரியன்ஸும் கொடுத்துருவோம் அது மாதிரி எக் பிரியாணி பன்னீர் டிக்கா பிரியாணி எல்லாமே வந்து ஒரு மோஸ்ட் இருபத்தி மூணு வெரைட்டிஸ் ஆஃப் பிரியாணி வந்து ஒன்லி டேக்கேவே டைனிங் டேக்கேவே டைனிங் எல்லாத்துக்குமே சார் அது ஒரு கேஷ்பேக் ஆஃபர் ஒரு ஐநூறுரூவா வரும் உங்களுக்கு கேஷ் பேக் கிடைக்கிற வந்து டேக்கேவேலையும் உண்டு டைனிங்லேயும்

காலையில் பத்து மணிக்கு ஆரம்பிக்கலாம் ஏன்னா ஸ்விக்கி ஜொமேட்டோலையுமே நம்ம வந்து டெலிவரி நிறையா ஸோ இப்போ சென்னையில் வந்து புது ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங்லேயே பிரியாணி சாப்பிட்றது ஒரு புது ட்ரெண்டாக வந்துகிட்டு இருக்கு எஸ்பெஷலி நம்மளோட ஒரு சில அவுட்லெட்லாம் பார்த்தோம் சாந்தி காலனி அசோக் நகர் மேடவாக்கம் இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து நம்மளுக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து பிரியாணி சாப்பிடணுங்கிற ஒரு புது ட்ரெண்டாக வந்துகிட்டு இருக்காங்க ஏன்னா நியூ ஏஜ் ஜென்ரேஷன்ஸ் வந்து ஏதாவது வித்தியாசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க ஸோ நம்ம சாந்தி காலனி அவுட்லெட் வந்து காலையில் நைன் ஓ கிளாக்கே திறந்துடலாம் காலையில் நைன் ஓ கிளாக்கே டைனிங் கிட்டே கேட்க வந்துடுறாங்க சார் சென்னையில் வந்து புது ரெண்டு நல்ல இப்போ வேலை பள்ளிக்கரையில் ஒண்ணு வேலை இருக்கு இந்த மாசம் கடைசியில் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு திறக்கிற பண்ணிட்டு இருக்கோம் இன்னொன்று சிறு சேரில் ஒன்று வேலை இருக்கு ரெண்டு இருக்கு அதுக்கு தவிர கூடுவாஞ்சேர்ல ஒண்ணு பாத்துக்கிட்டு இருக்கு இதுல காற்று பாக்கறதுல ஒண்ணு ஸோ இந்த வருஷத்துல வந்து சென்னையில மட்டுமே ஒரு ஆறுலேருந்து ஏழு அவுட்லெட் இந்த வருஷம் கட்டி விடுறோம் நீங்க கொஞ்சம் நிறுத்தி வச்சிருந்தோம் ஏன்னா ஸ்டெபிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மற்ற ஊர்ல எக்ஸ்பேன் பண்ணோம் பெங்களூரு கொச்சி கேரளா மாதிரி எக்ஸ்பேன் பண்ணோம் இப்ப சென்னையில திருப்பி ஆரம்பிச்சுட்டா ரெண்டு ரெடி ஆகிட்டு இருக்கு இன்னும் ஒரு மூணு நாலு வந்து திருப்பி வந்து இந்த வருஷம் உள்ள எப்படி ஒரு ஆறு அவுட்லெட் சென்னையில் மட்டுமே போடுறோம் நீங்க எது இங்க இல்ல எங்களுடைய கடையில வந்து எது யூனிக் கேட்டிங்க எது முக்கியமான எதுன்னு ஃபர்ஸ்ட் நான் சொல்றது டேரக்டரா என்னன்னா குவாலிட்டி கட்டுறது நீங்க நீங்க பாத்தீங்கன்னா குவாலிட்டி கண்ட்ரோலுக்குன்னே எங்களுக்கு வந்து தனி டிபார்ட்மெண்ட்டே இருக்குது அதை ஹெட் பண்ணுறது வந்து ஒரு இப்போ ஃப்ளைட் கேட்டரிங் இருக்கு இல்லையா அதை ஹெட் பண்ண ஒருத்தரை நாங்கள் ஹெட்டாக போட்டிருக்கோம் அவர் வந்து ஃபுல்லாக எங்கே இன்புட்டு குவாலிட்டி எப்படி ப்ராசஸ் குவாலிட்டி அதுக்கப்புறமா ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிற குவாலிட்டி க்ளீனிங்னஸ்ஸு எல்லாம் வந்து அவங்க பார்க்குறாங்க ஸோ குவாலிட்டி வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு யூனிக்கான அப்ரோச்சுன்னு நான் சொல்லுவேன் தலப்பா கட்டி ஹோட்டல்ஸில் வந்து குவாலிட்டி கண்ட்ரோல் வந்து ஒரு பதினைந்து பதினாறு பேர் வந்து குவாலிட்டி கண்ட்ரோலில் வேலை செய்கிறாங்க ஸோ அதனால வந்து இது வந்து எங்களுடைய ஒரு யூனிக்கான எஜெஸ் வந்துட்டு இருக்குது தெரிஞ்சு பிரியாணி ஃபெஸ்டிவல் இது வந்து நிறைய ஃபெஸ்டிவல் அதில் வருது

டெய்லி நம்ம நான்வெஜ் சாப்பிடணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய முடியாத ஒரு காரியம். சோ அதனால இன்னைக்கு வெஜ் வெஜ் சாப்லா நாளைக்கு வந்து நான்வெஜ் சாப்பிடலாம் சோ கஷ்டம் வந்து எல்லா வெரைட்டியும் சாப்பிட்றதுக்கு தலபகுதி வர முடியும் நான் வெஜிடேரியன். பிரியாணி சாப்பிடக்கூடாது எங்களுக்கு அந்த உரிமை இல்லையா? நான் ஒரு வெஜிடேரியன். சரிங்க அதனால வந்து எங்களுக்கு அவங்க இருக்கு. மசாப் இப்போவும் மட்டன் பிரியாணி. அப்புறம் சார் இன்னொரு क्वेश्चन. ஏதோ வந்து சில பிரியாணி கடைகள்ல சில பிரியாணி கடைகள்ல அவங்க வந்து ரைஸ் வந்து போட்டுட்டு அப்புறம் சிக்கனோ mutton அதை வந்து ஃப்ரை பண்ணி மேலே வைக்கறாங்க அது அது ஒரு பிரியாணியா இல்ல வேற ஏதாவது மாதிரி அது வந்து டாப்பிங் பிரியாணின்னு சொல்றாங்க சோ ரைஸ் இது குஸ்கா அது குஸ்கா வச்சிட்டு அது மேல டாப்பிங் போடுறது ஸோ அதுக்குன்னா அதோடைய செய்ம் முறையே வேற ஏன்னா புஷ்கா தனியாக பண்ணிட்டு இது மீட்டை தனியாக பண்ணிட்டு அதில் வந்து டாப்பிங் பண்றோம் பட் அதோடைய மனம் சுவை அதோடைய டேஸ்ட் அதோடைய ஃப்ளேர் வந்து வித்தியாசம் இருக்கு மீட்டை வந்து மட்டனையும் சிக்கனையும் மொத்தம் போட்டு சமைக்கிறப்போ அதோட ஃப்ளேவர் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசம் சரி தலைப்பாக்கின்னு வந்து இப்போது நிறைய பேர் உள்ள வலுவனுக்கு வெஜ்ஜு நான்வெஜ்ஜு இருக்குன்னு தெரியும் ஆனா வந்து நாங்களெல்லாம் ஒரு நான் பார்க்கும்போது இந்த நான்வெஜ் தானே

சார் சொன்ன மாதிரி கியூ டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் ஒரு போய் செக் பண்ணி இதை கரெக்டா பண்றமா அப்படிங்கறது ஒரு முக்கியமான ஒரு அது வந்து செக்ஷன் தோசை கல்லு கூட பாத்தீங்கன்னா ஒரு அடி கல்லுல தனித்தனியா வெஜ் செக்ஷன் செக்ஷன் தனித்தனியாக வச்சிருப்பாங்க அந்த கரண்டி கட்டிங் பண்ற போர்டு கொண்டு வெஜ் நான்வெஜ் செபரேட் இது வந்து கிளியரா நாங்க வந்து கம்யூனிகேட் பண்றோம் வச்சு ஃபாலோ பண்றோம் கியூவே வச்சு அதை ஆடிட் பண்ணி செக் பண்றோம் ஏன்னா நாங்க வந்து ஒரு வந்து ஒரு கடை ரெண்டு கடை வச்சுதான் பண்ணிக்கல வந்து நூத்தி மூணு கடை உலக புறம் வச்சிருக்கோம் அப்படிங்கிறப்ப இது மெயின்டைன் பண்றது ஒரு பயங்கரமான சவால் பட் அது வந்து டீம் வந்து நல்லா பண்ணிக்கிட்டு அது வந்து எங்களால மக்களுமே அதை ஏற்க அளவுக்கு தலைப்பாக்கில் கூட வெஜிடேரியமே கரெக்டா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சார் பாரம்பரிய முறைப்படி வந்து பிரியாணி செய்வது வந்து நல்லா கட்டைங்களில் போட்டு தான் எரிப்பாங்க ஆனால் சில இடத்துல நிஜமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க வீட்டில் பார்த்துருப்பீங்க நிறைய கூட்டத்தான் எங்கே இருக்கிறாங்கன்னா ஒரு அவங்க வந்து நார்மலான ஒரு வீட்டில் வச்சு மீன் வந்து கேஸ் சிலிண்டர்ல வச்சு செய்யறாங்க அதனால டேஸ்ட் சரியா வர மாட்டேறதுன்னு ஒரு போகுது நம்ம சைட்ல எப்படி இல்லை நம்ம சமைக்கிறது கண்டிப்பாக கேஸ் தான் ஏன்னா வந்து ப்ரொடக்ஷன் நம்ம ஃபேக்ட்ரி இது ஃபேக்ட்ரி சரி ப்ரொடக்ஷன் பண்ணிடுவோம் பட் தம் போடுற ப்ராசஸ்ல வந்து கறி இன்னைக்கு வரை வந்து வேற விறகு கறியை சார் கோல் வச்சுதான் நாங்கள் வந்து தம் போடுறோம் ஸோ அதனால அந்த ஃபிளேவர் இருக்கு பாருங்களா அந்த தம் பௌடரும் அந்த விறகு கறியில அந்த விறகுல பண்ண ஸ்மெல்லு அந்த பிளேவர் வந்து கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் அதனால இன்னைக்கு வரை என்னதான் கேஸ் வச்சுட்டாலும் இன்னைக்கு வரை நாங்க தம் போடுறது வந்து சார்போல் விலை கறி வச்சு பண்ணிடுவோம் அதுவும் ஒரு ஸ்பெஷாலிட்டி சார் அப்புறம் இன்னொன்னு ஒரு விஷயம் நீங்க பவுல் கொடுக்குறீங்க சரிங்களா அந்த பவுல் பார்த்து வெளியே பார்த்தா பெருசா இருக்கு பிரியாணி கொஞ்சமா இருக்கு உங்களுக்கு மட்டும் எல்லாருக்குமே அதேதான் தான் ஏன் அது வந்து கஸ்டமர்ஸ வந்து திருப்தி பார்த்தீங்கன்னா ஒரு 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 நியூட்ரிஷனல் இன்ஃபர்மேஷன் ஒரு ஒரு மனுஷன் வந்து நல்லா சாப்பிடறதுன்னு பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது கிராமிலிருந்து தொள்ளாயிரம் கிராம் சாப்பிட முடியும் நல்லா சாப்பிட்றவங்க தொள்ளாயிரம் கிராம் ஒரு கிலோ வச்சுக்கலாம் சோ கம்மியா சாப்பிட்றவங்க வந்து ஒரு அறுநூறு கிராம் நார்மலா சாப்பிடறவங்க சாப்பிடலாம் எங்க பிரியாணியோட மொத்த வெயிட் ஒன்று அறுநூறு கிராம் வெறும் பிரியாணி மட்டும் அது வந்து ஒரு நானூத்தி கிராம் வந்து உங்களுக்கு ரைஸ் இருக்கும் நூத்தி கிராம் வந்து மீட் இது ரெண்டு சேர்த்து வந்து அறுநூறு கிராம் இருக்கும் பிளஸ் ராய்தா கிரேவி அது வந்து ஒரு நூத்தி ஐம்பது கிராம் இதே எழுபத்தி ஐம்பது கிராம் இருக்கும் பிளஸ் இங்க தண்ணி பிடிக்கிறீங்கன்னா ஒரு ஆள் சாப்பிடுறதுக்கு கரெக்டான ஒரு போர்ஷன் சைஸ் எல்லாமே நாங்கன்னு இல்லை எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு அந்த போர்ஷன் சைஸ் வச்சிருக்கோம் ஒரு அறுநூறு கிராம் கொடுத்தீங்கன்னா அந்த கஸ்டமர் வந்து பர்ஃபெக்டா சாப்பிடுறதுக்கு கரெக்டா இருக்கும் வந்து வந்து பிரியாணி வச்சிங்க வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் இட்லி தோசை சாம்பார்

ஸோ நம்மளுடைய பாத்தீங்கன்னா டின்னில் இருக்கறது தோசை இட்லி போயிருக்கு தோசை பரோட்டா வந்து தங்க வகை அதில் எங்களுடைய ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்கன்னா சிலோனி பரோட்டா அப்புறம் நூல் பரோட்டா நூல் பரோட்டா வந்து பார்த்தீங்கன்னா டிபிகல் மதுரை ஸ்டைலில் பண்ணுவோம் அது வந்து எங்களுடைய உணவு பிரெஸ் செல்லிங் ஐட்டம் ஸோ தோசையிலே வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வெரைட்டி தோசை வச்சிருக்கோம் கல் தோசை கறி தோசை எதாவது இருந்து பிளைன் வெஜ் கீ ரோஸ்ட் அந்த மாதிரி ஊத்தாப்பம் ஆனியன் ஊத்தாப்போம் அந்த மாதிரி வெரைட்டிஸ் அது மாதிரி பரோட்டா பார்த்தீங்கன்னா சிலோனி பரோட்டா கொத்து பரோட்டா நார்மல் பரோட்டா நூல் பரோட்டா இந்த மாதிரி அதுல வீச் பரோட்டா இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் பரோட்டாவும் வச்சிருக்கோம் பிளஸ் இடியாப்பம் பாயா அது நம்மளுடைய இதுல ரைஸ் நூடுல்ஸ் கிட்ஸுக்கு தேவையான வந்து இன்னைக்கு நம்ம உங்களோட அவுட்லேட் நீங்க சொல்லும்போது மேக்சிமம் ஒரு பைவ் ஹண்ட்ரட் சொன்னீங்க நீங்க ஏன் அந்த ரொம்ப குறுகையே இருக்குங்க ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு கோவிட்டுக்கு முன்னாடி கொரோனாக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி நாலு அவுட்லெட் தான் வச்சிருந்தோம் இப்போ வந்து பார்த்தா நூத்தி மூணு அவுட்லெட் ஸோ ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி அவுட்லெட் ஓப்பன் பண்ணிட்டுருக்கோம் இந்த கொரோனா பீரியட்ல எதாவது நம்ம ஓப்பன் பண்ணால் கொஞ்சம் ஏன்னா கொரோனாவில் வந்து சக்ஸஸ் பண்ணுறதே பெரிய விஷயம் எல்லாம் இருக்கிற இங்கே மூவாயிரம் எம்ப்ளாயீஸ் அவங்க சம்பளம் கொடுத்து அவங்களை வச்சு அவங்க மேனேஜ் பண்றதே பெரிய விஷயம் சோ அதனால வந்து கொஞ்சம் இருந்த கேஷ்ல கன்சர்வ் பண்ணி கம்பெனியை காப்பாத்துறது அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது சோ அதனால காப்பாற்றிக்கலாம் இப்போ இருந்த எக்ஸ்பேன்ஷன் இப்ப ஸ்டார்ட் பண்ணுறது கோல் என்னவாக இருக்கும் இப்போ இந்த வருஷம் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு அவுட்லெட் வர போகும் இந்த வருஷம் இருபது வரை டச் பண்ணுவோம் இன்னும் ரெண்டு வருஷத்துல டேரக்ட் சாராக இருக்காங்க சார இன்னும் ரெண்டு வருஷத்துல ஐபிஓ போகணும் கம்பெனியா போகணும் அப்படின்னு எங்களுடைய கோல் அது கண்டிப்பா அது சார்

இது இப்போ நம்ம என்ன ட்ரெஸ் போட்டேன் நான் ஏன் இந்த சர்ட்டு போ நான் இந்த சேர்ட்டு போட்டேன்னு நம்ம கேட்க முடியாது அது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை இல்லையா ஸோ அதனால அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ ஆனா என்ன சாப்பிட கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம் நான் வந்து டேரக்டர் அதை தான் பார்க்குறேன் அதை எப்படி கொடுக்குறோம் என்ன கொடுக்குறோம் எவ்வளோ குவாலிட்டியா கொடுக்குறோம் அது வந்து கஸ்டமர் வந்து இப்போ சாப்பிட்டு போயிட்டு அவருக்கு உடல் பிரச்சனை உடல் உபாதை ஏதாவது வந்ததுனாக்க அது சரி கிடையாது எது என்ன சாப்பிட்டாலும் என் தோசை சாப்பிட்டு கூட உடல் உபாதை வரலாம் ஸோ குவாலிட்டி இல்லைன்னா ஸோ அதனால் நம்ம என்ன கொடுக்குறோங்கிறது முக்கியம் இல்லை எவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்குறோம் எவ்வளோ வெரைட்டியாக கொடுக்குறோம் எப்படி சர்வீஸ் பண்ணுறோம் கஸ்டமர் வந்தாங்க உட்காடுறாங்க சாப்பிட்றாங்க போகிறாங்க அவங்க ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடாது ஒரு ப்ராப்ளம் ஒன்றும் வரக்கூடாது அவங்க வராங்க ஏசியெல்லாம் நல்லா இருக்குது நல்லா கூலாக இருக்குது இவ்வளோ வெயில் இருக்குது நீங்கள் உள்ளே உடனே நல்ல கூலா ஏசி இருந்ததுன்னா அதுவே உங்களுடைய ஒரு நல்ல பெரிய சந்தோஷம் மனசுக்கு சந்தோஷமாக ஸோ எப்படி நாங்கள் சர்வ் பண்ணுறோம் என்ன கொடுக்குறோம் எவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்குறோம் அதுதான் முக்கியம் என்ன அது தனிப்பட்ட சரி லாஸ்ட் இடத்துல வந்து பிரியாணி செய்யறாங்க ஆனா வந்து சில பேர் வந்து ஆறு வந்து என்ன ஆறுன்னு சொல்ல மாட்டாங்க நீங்க வந்து உங்களால ஓபனா சொல்ல முடியும் கண்டிப்பா சொல்லலாம் பெருமையாக சொல்லலாம் நாங்க யூஸ் பண்ற எல்லாமே வந்து வெள்ளாடுதான் செம்மறி ஆடு போடுறது இல்ல சோ அதே வந்து தலப்பாக்கட்டியோட கட்டியோட ஒரு ஸ்பெஷாலிட்டி நாங்க போடுறது எல்லாமே வந்து செம்மறி செம்மரியாட்டம் போடுறதே இல்லை அதுவுமே இல்லை அங்கே போனால் எல்லாரும் சாப்பிட்ற எல்லா கஸ்டமருக்குமே வந்து தெரியாது நான் முதல்ல காலை கரியை பார்த்தோன்னா இது என்ன கரெண்ட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம் அதனால் வந்து அந்த கடிஷன்லேருந்து வந்ததுனால நாங்கள் வந்து செம்முடியாது இது பண்ணுறதே இல்லை ஸோ எங்களுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவ் சப்ளைஸ் இருக்காங்க ஹலால் முறைப்படி கட் பண்ணுறதா ஸோ அதனால நிறையா பார்த்தீங்கன்னா பக்ரீத்துக்காக புது ஆஃபரே இருக்குங்க கஷ்டமே ஸோ அதனால வந்து எல்லா தரப்பட்ட மக்களுமே ஒன்று சார் பெருமையாக சொல்லுவோம் எங்களுக்கு வந்து வெள்ளாடு கைதான எங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெசிபிகேஷன் இருக்குது அந்த ஸ்பெசிஃபிகேஷன்ல தான் வந்து சப்ளை பண்ணணும் அப்படி இல்லைன்னா எங்கள் குவாலிட்டி கண்ட்ரோல் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அக்செப்டே பண்ணிக்க மாட்டாங்க ரொம்ப இந்த ரேச்சர்ல வரணும் இந்த இடத்துல இந்த இதில் வரணும் அந்த மாதிரிலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் மெஷர்ஸ் இருக்கு எல்லாமே நாங்க ரெக்கார்ட் பண்றோம் எல்லாமே வந்து ஆடிட் பண்றாங்க குவாலிட்டி கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் வந்து எல்லாமே பாத்துக்கிறேன் சரி என்ன மாதிரி ஆயில்ஸ் நாங்க பண்ணுறது கம்ப்ளீட் ஹண்ட்ரட் பெர்செண்ட் பிரியாணிக்கு வந்து கடலே

பண்ண வச்சு நல்லா வளர்க்குறாங்க ஸோ நம்ம சப்ளைலாம் ஒரு சப்ளை நம்ம திண்டுக்கல் சப்ளைலாம் ஆல்மோஸ்ட் ஒரு பதினாலு வருஷம் நம்மளுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க ட்ரஸ்டட் பிளேஸ் ஏன்னா எதுல வேணாலும் சார் சொன்ன மாதிரி ஏதாவது சாப்பிட்டு உபாதைகள் வரக்கூடாது ரொம்ப கேட்பாங்க அதுக்காக தான் ப்ராப்ளம் நாங்க வந்து ஒரு கடை அமைஞ்சு இன்னைக்கு அருவூர் தெல் வசதில நூத்தி மூணு கடை வச்சிருக்கோம் தமிழ்நாட்ல இருந்து ஒரு ஒரு கம்பெனி ஒரு ஒரு ஃபுட் ரெஸ்டாரண்ட் வேண்டியல் லெவலில் போனது ரொம்ப கம்மி தான் நாங்க வந்து அந்த லெவலில் போயிருக்கோம் வந்து எங்களுக்கு ஒரு பெருமையான வீட்டுக்கு வந்து சென்ட்ரல்ல ஒரு ஒரு ரீஜனுக்குமே தனித்தனே சப்ளை இப்போ திண்டுக்கல் கிச்சன் திண்டுக்கல்ல இப்போ சென்னைக்கு வந்து இங்கே இங்கே கோயம்புத்தூர்ல இருந்து கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் இங்கே அங்கேயே ரீஜியன் வைஸ் சப்ளை Thank you. Thank you. Thank you, sir. Large one. one.